தமிழ்நாட்டில் நிகழ்ந்த படுகொலைகளை தொடர்ந்து அதை தடுக்க போலீசார் சில அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளனர். இதனால் பல ரவுடிகள் அச்சமடைந்துள்ளனர். போலீசாரின் என்கவுண்டருக்கு பயந்து தஞ்சாவூரில் பிரபல ரவுடி தானாக வந்து சரணடைந்திருக்கிறார். சென்னையில் ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில் ஈடுபட்ட திருவேங்கடம் Encounter செய்யப்பட்டது ரவுடிகள் மத்தியில் ஒரு கிலியை ஏற்படுத்தியுள்ளது. மாநிலம் முழுவதும் ரவுடிகள் மீது கடும் நடவடிக்கைகளை காவல்துறை முடுக்கிவிட்டுள்ளது. சென்னை மாநகர ஆணையர் அருண் ரவுடிகளுக்கு புரியும் மொழியில் பேசுவோம் என்று கூறியிருந்தார். இந்த சூழலில் தஞ்சாவூரின் பிரபல ரவுடி முருகையன் கொலையில் 2023ஆம் ஆண்டு முதல் தேடப்பட்டு வந்த ரவுடி சாமி ரவி தானாக முன்வந்து சரணடைந்துள்ளார். இன்று திருக்காட்டுப்பள்ளி காவல் நிலையத்திற்கு வந்த ரவுடி சாமி ரவி போலீசாரிடம் சரணடைந்தார். அப்போது செய்தியாளர்களை சந்தித்த சாமி ரவி சிலரின் தூண்டுதலால் கொலை வழக்கில் தன் மீது புகார் அளிக்கப்பட்டதாகவும் போலீசாரின் சமீபத்திய நடவடிக்கைகள் தனக்கு அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளதால் நீதிமன்றத்தில் ஆஜராகி வழக்கை சந்தித்து தனது உயிரை காப்பாற்றிக் கொள்ள முடிவு செய்திருப்பதாகவும் தெரிவித்தார். சட்டம் ஒழுங்கை கட்டுப்படுத்த போலீசார் எடுத்து வரும் நடவடிக்கைகளுக்கு களத்தில் பிரதிபலிப்புகள் வந்து கொண்டிருக்கின்றன.